திருச்சி விமான நிலையத்திற்கு புதிய பேருந்து சேவை துவக்கம். திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து விமான நிலையத்திற்கு தினமும் 3 முறை அரசு போக்குவரத்து சேவை இன்று முதல் துவங்கப்பட்டுள்ளது. திருச்சி மாவட்டத்தில் சர்வதேச விமான முனையமானது செயல்பட்டு வருகிறது. இந்த விமான முனையத்திலிருந்து வெளிநாடுகள் மற்றும் உள்நாடுகளுக்கு விமான சேவையானது இயக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தற்பொழுது திருச்சி விமான நிலையத்தின் புதிய விமான முனையமானது மக்களின் செயல்பாட்டுக்கு வந்துள்ளது. ஆனால் விமான நிலையத்தின் நுழைவு வாயில் மற்றும் புதிய விமான முனையம் செல்வதற்கு நீண்ட தூரம் இருப்பதால் பயணிகள் அனைவரும் கடுமையாக அவதியடைந்து வந்தனர். இவ்வாறு இருக்கும் நிலையில் ஆட்டோக்கள் ஏதும் உள்ளே வராததால் விமான நிலையத்தின் சார்பில் தற்காலிகமாக கார்களில் ஒரு நபருக்கு 30 ரூபாய் என்ற கட்டணத்தில் வசூல் செய்யப்பட்டு இயக்கப்பட்டு வந்தது. மேலும் பேட்டரி கார் அல்லது பேருந்து சேவை விரைவில் அறிமுகம் செய்யப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் அதிக அளவிலான லக்கேஜுகளை வைத்திருக்கும் பயணிகள் அனைவரும் கடுமையாக அவதியடைந்தனர். இந்த நிலையில் விரைந்து நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் அனைவரும் அரசுக்கு கோரிக்கை வைத்திருந்தனர். இந்த நிலையில் விமான நிலைய அதிகாரிகள் போக்குவரத்து கழகத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி வந்தனர். திருச்சி விமான நிலையத்திலிருந்து மத்திய பேருந்து நிலையம், ஸ்ரீரங்கம், சமயபுரம் டோல்கேட் ஆகிய பகுதிகளுக்கு தினமும் அரசு பேருந்து சேவை இன்று முதல் நடைமுறைக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து விமான நிலையத்திற்கு தினந்தோறும் இந்த போக்குவரத்து சேவை 3 முறை இயக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அரசு பொது பேருந்து போக்குவரத்து சேவையை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு KN Nehru அவர்கள் இன்று துவங்கி வைத்தார். அப்போது அமைச்சர் மெய்யநாதன், ஆட்சியர் பிரதீப்குமார் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். இதற்கான ஏற்பாடுகளை விமான முனைய இயக்குனர் கோபாலகிருஷ்ணன், துணை பொது மேலாளர் சரவணன், முனைய மேலாளர் டாம் ஜோஸ், துணை கமாண்டர் நயல் உள்ளிட்டோர் செய்திருந்தனர். இந்த போக்குவரத்து சேவை தொடங்கப்பட்டுள்ளதால் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதன் மூலம் பேருந்துகளிலேயே மத்திய பேருந்து நிலையத்திற்கு செல்லலாம் என்றும் பேருந்தில் பயணம் செய்த பயணிகள் அனைவரும் இந்த ஏற்பாடுகளுக்கு வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.